என் தோழிகளும் தோழர்களும் ஐயோ நம்மை கேலி செய்ய, உன் சேலையும் உன் வேட்டியும் நானும். நீ கிள்ளிவிட நான் துள்ளியடலாது இன்ப துன்பம், நான் கிள்ளிவிட என் கைவிரல்கள் ஏங்கும். தஞ்சாவூர் மேளம் கொட்ட தமிழ்நாடே வாழ்த்து சொல்ல சிவகாசி வீட்டு சத்தம் ஊரை கிழிக்கும். தென்னாட்டு நெய்யின் வாசம், செட்டிநாட்டு சமையல் வாசம், நியூயார்க்கை தாண்டி கூட மூக்கை துடைக்கும்.
அனைத்து நம் அனைவருடைய கனவுகளையும் காமாட்சி அம்மன்
பண்றேன். மற்ற கடையில முதலாளி கிடையாது, லேபர் போய் தான் பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்து தாராளம் உங்களோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும். அதை வச்சு தான் நம்ம ஊருக்கு வேதாரண்யத்துக்கு வாழ் உள்ள டிசைன் எப்படியோ அதுக்கு தகுந்த ஆள் வச்சிருக்கோம். நீங்க தாராளமா வந்து பார்க்கலாம். உங்களோட ஆதரவு தான் என்னோட வளர்ச்சி. அது இன்னமும் வளரத்துக்கு உங்களோட ஆதரவு தேவை. ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும், வெயில் காயும், காய் அதில் மாற்றம் ஏதுமில்லையே. வானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும் வானில். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். அதோ போகின்றது ஆசை மேகம், மழையை கேட்டுக் கொள்ளுங்கள். இதோ கேட்கின்றது குயிலின் பாடல், இசையை கேட்டுக் கொள்ளுங்கள். இந்த பூமியே பூவனம், உங்கள் பூக்களை தேடுங்கள். இந்த வாழ்க்கையே சீதனம், உங்கள் தேவையை கேளுங்கள். நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும்.
உங்கள் நடனத்தை யார் ரசிக்கவில்லை என்று சொன்னார்கள்? இங்கே கூடியிருக்கும் அனைத்து மக்களும் உங்கள் நடனத்தை ரசித்தோம். நன்றி சபர்ணிகா. அடுத்ததாக நம்மையெல்லாம் மிகவும் கவர்ந்த, நம்மையெல்லாம் ஆட வைத்த ட்ரெண்டிங் ஆன திரையிசை பாடல்களின் தொகுப்பிற்கு ஆட வருகிறார் நம் மண்ணின் புதல்வி SP Sadhana.
நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது.
வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகிழ்வோம். வணக்கம் வணக்கம் என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகிழ்வோம். நல்ல நாளிது, இது நல்ல நாளிது.
குச்சி பட்டாசா தெரிக்க அவ வந்தாச்சா, தீ பொட்டி கண்ணாச்சா, திருப்பி திருப்பி பத்தி கிச்சா, என் கிட்ட வந்தாச்சா, எட்டா கண்ணி தந்தாச்சா, ஊசிய தச்சாச்சா, உள்ளிக்கு என்ன நிக்க வச்சா.
முசுப்பாத்தி கிடக்காட்டி எந்த கழுசான கலட்டாத. முசுப்பாத்தி கிடைக்காட்டி எந்த கழுசான கலட்டாதே. Tongue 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 tongue.
அண்ணக்கிளி சாஞ்சாடிர அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே, புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னாரு. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி சஜிகனா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா சின்னாக்குதா.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி மருத மெச்சும் அன்னக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி. பட்டாசு வாராசு வல்லாசு.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
தண்ணி பொண்ணு கம்மந்தட்ட காள வருதே மல்லுக்கட்ட.
நீட்டாதே கண்ணுக்குள்ள கத்தி வச்சு நீட்டாதே.
தீட்டாதே கன்னத்துல கண்ணம் வச்சு தீட்டாதே.
ஆளெல்லாம் தங்கற.
அதுக்கு இப்போ என்னங்கிற?
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கட்டாயா. நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் ஓமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனச உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வட போட்டு மதுர கோபுரம் தெரிய கட்டி நம்ம மன்னவரு வாரத பாருங்கடி.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.
வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த தேர இழுத்து செல்லும்.
கோயில் குளத்தால் இதில் நடனமாடிய அத்தனை மாணவர்களுக்கு பூரணமாக கிடைக்கட்டும் என்று நம் அம்மனை வேண்டிக் கொள்கிறோம். அடுத்ததாக பிரணவாலயா பாடலுக்கு நடனமாட வருகிறார் ஆர் சகானா.
పరిపాలయ పరమేశి కమలాలయ శ్రీదేవి కురిపించవే కరుణాంబురాసి. ధీం తానా ధీం ధీం తానా జతులతో ప్రాణమే నాట్యం చేసే గతులతో నామశతముల నతులతో నాపైన నీ చూపు ఆపేలా. నా ఆలోచనే నీకు నివాళినివ్వాలని నాలో ఆవేదనే నువ్వాదరించేలా నివేదనవ్వాలని దేహమునే కోవెలగా నిన్ను కొలువుంచా జీవముతో భావముతో సేవలు చేశా ప్రతి ఋతువు ప్రతి కృతువు నీవని ఎంచా సతతము నీ స్మరణే. ధీం తానా ధీం ధీం తానా జతులతో ప్రాణమే నాట్యం చేసే గతులతో నామశతముల నతులతో నాపైన నీ చూపు ఆపేలా శరణంటినే జనని నాద వినోదిని భువన పాలిని వే అనాథ రక్షణ నీ విధి కాదటే మొరవిని చేరవటే.
அருமையானதொரு நடனத்தை வழங்கிய சகானா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதி நிகழ்வாக நன்னாரே பாடலுக்கு ஆட வருகிறார்கள் S Bala Sivaranjani, S Yazhini, S Tamilini. S Tamilini.
நாரே நாரே நன்னாரே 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 நனரே நன்னாரே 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 நனரே. விண்மேகம் முட்ட முட்ட பொன்னின்னல் வெட்ட வெட்ட பூ பொத்து கொண்டதோ. பன்னீரை மூட்டை கட்டி பெண் மேலே கொட்டச் சொல்லி விண்ணின்று ஆணையிட்டதோ. மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாயச் சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். மேகத்தின் தாரைகளில் பாய்ந்தாட போகின்றேன், ஆகாய சில்லுகளை அடிமடியில் சேமிப்பேன். ஜில் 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 மனசெல்லாம் ஜில். நன்னாரே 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 நன்னாரே. விண்மேகம் விண்மேகம் முட்ட பொன் மின்னல் வெட்ட வெட்ட பூவானம் பொத்து கொண்டதோ. கிளி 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 ஹா ஹ ஹ ஹ ஹ ஹ. வயல்வெளி ஆடும் வண்ணத் தும்பிகளே, உங்கள் வாள்களில் வசித்திருந்தேன். சடுகுடு பாடும் பிள்ளை நண்டுகளே, மணல் வலைகளில் நான் இருந்தேன். மலையின் தாய்மடியில் சிறு ஊற்றாய் நான் கிடந்தேன். காதல் பெருக்கெடுத்து இன்று நதியாய் இறங்குகின்றேன். ஒரு காதல் குரல் பெண்ணை மயக்கியதே, ஒரு காதல் குரல் பெண்ணை மயக்கியதே. காட்டுப்புறா இந்த மண்ணை விட்டு விண்ணை முட்டும். நன்னாரே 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 நன்னாரே.
விடை கொடு சாமி விட்டு போகின்றேன், உந்த நட்புக்கு வணக்கம் சொன்னேன். விடை கொடு வீடே வாசல் தாண்டுகிறேன், உந்த திண்ணைக்கு நன்றி சொன்னேன். ஓ, கதவுகள் திறக்கும் வழி என் கனவுகள் பறக்கட்டுமே. போகின்ற வழி முழுக்க அன்பு பூக்களே மலரட்டுமே. இந்த செல்ல கிளி மழை மேகத்துளி, இந்த செல்ல கிளி மழை மேகம் விட்டு துள்ளும் துளி. நன்னாரே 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 நாரே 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 நாரே.
நடனப்பள்ளி மாணவிகள் பங்கேற்று அசத்தினார்கள். அதற்கு வாய்ப்பளித்த விழா குழுவினர்களுக்கும் மற்றும் நெய்விளக்கு கிராமவாசிகளுக்கும் எங்கள் தியாதினி நடனப்பள்ளியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை மீண்டும் ஒருமுறை கூறிக்கொள்கிறோம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து மக்களுக்கும் இங்கே நடனமாடிய மாணவிகளுக்கும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல காமாட்சி அம்மன்.